Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற முத்திரை வந்து எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன முத்திரைன்னு தானே கேட்குறீங்க? பிராண முத்ரா. பிராண முத்ரா செய்யும்போது நம்ம உடம்பு ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. ரொம்ப சோர்வாக இருக்குது, வேலையே அதிகம் செய்ய முடியல, எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் ஸ்கூலுக்கு போகிற பெண்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சோர்வு இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த முத்திரை காலையில் பத்துலேருந்து இருபது நிமிஷம் டெய்லியும் காலையில் செய்யும்போது ரிசல்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வாங்க இந்த முத்திரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சுண்டு விரல், அதுக்கு பக்கத்தில் மோதிர விரல், இது ரெண்டையும் வச்சு பெரு விரலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் ரெண்டு விரலையுமே நீட்டின மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. ரெண்டு கையிலையுமே பண்ணணுங்க. இது மாதிரி நம்ம கீழே விரிப்பு விரித்து தான் செய்யணும். நம்ம இளமையை மீட்டு கொடுக்கும் முத்திரைன்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப யங்காக ஃபீல் பண்ணுவீங்க. Srimudra சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.